பொழப்பு அப்புறம் எப்படி இருக்கும்? இப்படி பேனு பார்த்துட்டு உட்காந்துருந்தீங்கன்னா எப்படி இருக்கு என் பொழப்பு?
அப்போ உன் பொண்டாட்டி ஒண்டி எப்படி எடுக்கிறா?
ம் ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை கட்டு எடுத்துருக்கீங்க மொத்தம்?
ம். ஆ
நூற்றி இருபது கட்டு.
நான் ஐம்பது கிட்ட அறுபது கிட்ட எடுத்தேன்னா ராத்திரி பதினோரு மணி அமுட்டுங்க சருவத்துக்கு உட்காந்துருப்பேன்.
நீ ஐம்பது கட்டுக்கு நீ எடுத்துக்கிட்டு இருக்கோன்னே அதுக்கு நானும் உட்காந்துருக்கணுங்கிற.
இப்போ வந்து பேனு பார்க்குறதுன்னா ஒவ்வொருத்தர் கருப்பே எடுக்காமல் இப்போ குடி போவாங்க. நான் ஒரு சுத்தமாக நோண்டி சுற்றி நோண்டிட்டு.
சுற்றிலும் எடுத்துவிடு, சுற்றிலும் எடுத்துவிடு.
இப்பயாச்சும் இந்த மாதிரி வருதுக்கா. அந்த மலையில அறுத்த பாரு பச்சை
மலையிலலாம் ச என்னமோ அல்வா மாதிரி இருக்குது.
வெட்டுனா உள்ளார பூந்துக்கிட்டு வரவே மாட்டேன்ருச்சு. இந்த அரிப்புக்கு போய் மொதல் ஊசி போட்டு வரணும் போல்.
அது இதில் உள்ள அசுனி பூச்சிக்கு அப்படி அரிக்குது, வேற ஒன்றும் இல்லை.
அதான் கழுத்து கழுத்தெல்லாம் அரிச்சிட்டு இருக்கு. வேற இந்த கை வரணும் போல்.
நல்லா சோப்பு போடு,
சோப்பு என்ன சோப்பு? லைபாய் வேண்டாம், வேப்பெண்ணெய் லைபாய்.
சுடு தண்ணி வச்சு குளி, பச்சத்தில் குளிக்காத.
ம் சுடு தண்ணி தான் குளிக்கிறேன்.
ஆமாம், இன்னும் குளிக்கணும்ல.
ஆ குளிக்கக்கூடாது. நம்ம இது தீபாவளி மு தீபாவளி வரணும் எழுத்துனா இருக்குது. இப்போ தான் ஜனவரி முடிஞ்சிருக்குது.
இல்லை த இது
பொங்கல் இப்போ பொங்கல் குளிச்சா இல்லையா?
பொங்கலுக்கு குளிச்சிச்சேன்.
குளிக்கல, பொங்கலுக்கு
ஆ
புத்தாண்டுக்கு தான் குளிக்குமா இனிமேல், தமிழ் புத்தாண்டுக்கு.
குளிக்கல,
புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டுனா ஏ ஐய சித்திரை ஒன்று தான்.
பொங்கலுக்கு குளிக்கல. நான் மஞ்சள் கொத்து வாங்கிட்டு
ம்
பொங்கலுக்கு குளிக்கலையா?
மஞ்சள் கொத்து வாங்கிட்டு போயிட்டேன்.
ஆ அதுவும் போச்சா?
மஞ் மஞ்சள் குத்து வாங்கிட்டு போயிடுச்சான்.
அப்போ ஒரேடியாக சித்திரை வருஷ பிறப்புக்கு குளி. நான் தமிழ் வருஷத்துக்கு வருஷ பிறப்புக்கு தான் குளிப்பேன், இடையெல்லாம் குளிக்காத, எனக்கு சேராது அப்படின்ட்டு.
சோப்பு கரெக்டாக ரெண்டு வாரமாக சோப்பு வாங்கல.
ம்
சோப்பு வாங்கினா தான் குளிக்கணுமா வேறு.
ம்
சோப்பு இல்லை. அதனால்
என்ன சோப்புக்கா வாங்குற?
இந்த ஒரு பச்சை கலர் சோப்பு.
பேர்
நமக்கு என்ன வேலை? அவங்க சருவு எடுக்கிற வேலை, நமக்கு வெட்டி போடுற வேலை. ஒரு கட்டு எத்த தண்டி வளர்த்தி இங்கே வரும். இதெல்லாம் வெட்டுனது. இதெல்லாம் எவ்வளோ வளர்த்தி கிட்டத்தட்ட அரை அடிக்கு மேலே இருக்கும் போது. இங்கே பாருங்க, அண்ணா ஒன்று பாருங்க எத்த தண்டின்னு. இதுவே முக்கால் அடி வருது, முக்கால் அடி வருது.
கூட்டாளிகிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.
இன்னும் டிவி
முக்கால் அடியை வெட்டி அவங்க போட்டு இவ்வளோலாம் க்ளீன் பண்ணிட்டு போகிறேன்.
ஆறரை மணிக்கு
அங்கே என்னப்பா எப்படி இருக்குது அப்படிங்கிறாங்க.
இந்த அம்மாவே கேட்குதே, இந்த அம்மாவே கேட்குதே பச்சை.
சரி, நேரம் ஆயிடுச்சு, வெட்டி போடுவோம். ம் இந்த அம்மாவே கேட்குது.
என்ன சத்தி இப்படி இருக்குங்குது. என்ன சத்தி எல்லாம் சாய்ச்சி வச்சுட்டடிங்குது என்னை வந்து பச்சையை.
ம்
ஆறு.
இந்த சுந்தரமாங்கிறவங்ககிட்ட சாய்ச்சி வச்சுட்டு அறுக்க சொல்கிறாடிங்குது. எங்கள் உங்கள் வீட்டுக்காரர் ச என் தம்பி சரியில்லடிங்குது.
ம்
கடைசியாக ரெண்டு அடி போட்டால் சாய்ச்சி வைப்பியாங்குது.
எப்போ அறுத்துருக்க வேண்டியது தெரியுமா? வேதனை நமக்கு.
போகல.